ஸோ இப்போ நம்ம வந்து இங்கிலீஷில் பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸும் அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணிக்கலாம், அதோட கரெக்டாக எப்படி சென்டென்ஸு வே வேர்ட்ஸை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து கன்ஃபரண்ட் அப்படிங்கிறதுனா நம்ம வந்து நிறையா ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறத கன்ஃபரண்ட் அப்படிங்கிறாங்க. ஆப்டிமைஸ்ட் அப்படிங்கன்னா நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கை வந்து ஆப்டிமைஸ்ட் அப்படிங்கிறாங்க. பெசிமிஸ்ட் அப்படிங்கிறப்போ ஒரு நெகட்டிவ் திங்கிங்காக இருக்காங்கள பெசிமிஸ்ட் அப்படிங்கிறாங்க. என்ஷியர் அப்படின்னா அது வந்து ஒரு டிக்ளரேஷன், உறுதிப்படுத்துறது தான் நம்ம என்ஷியர் அப்படிங்கிறோம். இன்னோவேட்டிவ் அப்படின்னா அது நிறைய நியூ ஐடியாஸ் கண்டுபிடிப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ரொம்ப இன்னோவேட்டிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரினோவேட் அப்படின்னு சொன்னோன்னா அதை வந்து ரிப்பேர் பண்ணுறவங்க, அதை வந்து ரினோவேட் அப்படிங்கிறோம். என்டியர் அப்படின்னா அதை வந்து தாங்கி கொள்ளுதல், அதை வந்து என்டியர் அப்படிங்கிறோம். பேட்ரல் அப்படின்னா அதை வந்து காட், ஒரு பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது, if I were a bird I would fly. He acts as if he were a king. As if அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் வந்துச்சு அப்படின்னா, அது வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருந்துச்சு அப்படின்னா செகண்ட் சென்டென்ஸ் வந்து நமக்கு பாஸ்ட் டென்ஸ் ப்ளூரலில் வரும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளாக வாஸ் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் அது வந்து செகண்ட் சென்டென்ஸில் வந்து வேர் அப்படின்னு சொல்லி நமக்கு வரும். அடுத்ததாக he acted as if he had been a king. As if first சென்டென்ஸில் past டென்ஸில் வந்துச்சுன்னா செகண்ட் சென்டென்ஸில் ஹேட் அப்படிங்கிற வேர்ட் நமக்கு வரும். Unless you work hard in your business you will not get a success. Unless அப்படிங்கிறப்போ if you equal to the meaning of unless. Unless you do not obey none will respect you. Unless வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் நாட் அப்படிங்கிறது வராது. No sooner we left the train it began to rain. No sooner அப்படிங்கிறது வந்துச்சுன்னா தேன் அப்படிங்கிறது வரணும். தேனுக்கு பதிலாக வென் தென் போட்டோன்னா அதெல்லாம் தப்பாயிரும். அதே இது நோ சூனர் வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து லெஃப்ட் வராது, did plus leave அப்படின்னு சொல்லி வரணும். நோ சூனர் வந்துச்சு அப்படின்னா ஐ, அதாவது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் வந்து பாஸ்ட் சென்டென்ஸும் செகண்ட் சென்டென்ஸ் வந்து பாஸ்ட் பெர்ஃபெக்ட் சென்டென்ஸ்லேயே வரும். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருந்துச்சு அப்படின்னா செகண்ட் சென்டென்ஸில் வந்து கண்டிப்பாக ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கும்.